முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. இன்னைக்கான எபிசோட்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு தரமான சம்பவம் இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லா நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அரோரா துஷார் இவங்க ரெண்டு பேருக்கான மேட்ரை சேதனை பேசுவாரா மாட்டாரா? இந்த ரெண்டு பேருக்கான மேட்ரு ஒரு மாதிரி எல்லையை கடந்து போயிட்டு இருக்குது. பேசுற விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பா இருந்த மாதிரி இருக்குது. இதுக்கு சேதனை இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்மலாம் எதிர்பார்த்தோம். பட் நேத்துக்கான எபிசோட்ல அது நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன் நடக்கலனா, துஷாருக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்து பார்ப்போம், அவன் திருந்திருவான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நேத்துக்கான எபிசோட்ல ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தாங்க. பட் அவன் அந்த ஹிண்ட்டை எடுத்துக்கவே இல்லை. அவனுக்கு அந்த ஹிண்ட் மாதிரியே தோணல. ஏதோ சேதனை சும்மா பேசுறாங்க போலன்னு சொல்லிட்டு அவன் தட்டி விட்டுட்டு திரும்பியும் அதே தப்பை தான் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலா நேத்து சேதனை ஹிண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி பிக் பாஸே இந்த வீட்டுக்குள்ள ஹிண்ட் கொடுத்துருப்பாப்ல. அவனுக்கான கேப்டன்சி புடிங்கிட்டு விட்டுட்டு, தம்பி நீயே நிறைய தப்பு பண்ற, மைக்கு சரியா போட மாட்டேங்க, நிறைய ரூல்ஸை பிரேக் பண்ற, நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்க, இது தப்பு, புரிஞ்சுக்கோ சரியா, இதுக்கப்புறம் ஒழுங்கா நடந்துக்கோன்னு சொல்லிட்டு அவனுக்கான கேப்டன்சியை புடிங்கிட்டு விட்டுருப்பாங்க பிக் பாஸ். அவனுக்கே தெரியும் அவன் நிறைய இடத்துல தப்பு பண்ணியிருக்கான், மைக்கை கழட்டி போட்டு பேசியிருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கே தெரியும். அதனால தான் பிக் பாஸ் சொல்லி காமிச்சு அந்த கேப்டன்சியை புடுங்கினாப்ல. ஆனாலும் அவன் மாத்திக்கல. ஆனாலும் அவன் மாத்திக்காம அரோரா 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 அப்படின்னு சொல்லி தான் சுத்திட்டு இருக்கான். இப்போ வரத்துக்கு அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு சேஞ்சஸை கூட பண்ணல. அதனால தான் நேத்து நம்ம விஜேஸ் வந்து எபிசோட்ல ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பாப்ல. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அந்த ரெண்டு முகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல யார் இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பாங்கல்ல, ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல நம்ம துஷார் வந்து விஜே பார்வதியை சொல்லியிருப்பாப்ல. விஜய் பார்வதி வந்து ரெண்டு முகம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க வந்து எப்பவுமே கோவம் தான் படுவாங்க, கத்திக்கிட்டே தான் சுத்துவாங்க. ஆனா சடனா பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் ஒரு மாதிரி வந்து ஜாலியா பேசுறாங்க, சிரிச்சு சிரிச்சு பழகுறாங்க, அன்பு காட்டுறாங்க. அது ஏதோ ஃபேக்கா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க எங்களெல்லாம் ஒரு மாதிரி லேப்ல உள்ள எலி மாதிரி நினைக்கிறாங்க. அப்பப்போ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாங்க திரும்ப திரும்ப அவங்க கிட்டே ஓடி போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வலையில போய் சிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக்கை சொல்லியிருப்பாப்ல. அவங்க வந்து எங்களை யூஸ் பண்றாங்க, அதாவது விஜய் பார் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க எங்க எல்லாருமே யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. அதுக்கு சேர்த்துனே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அப்படியா உட்காருப்பா, இந்த வீட்டுக்குள்ள யூஸ் பண்றது யூஸ் பண்ணாம இருக்கிறதுல அது உங்க கையில தான் இருக்கு. யார் உங்களை யூஸ் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க தான் கவனிச்சு பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள அவங்க மட்டும் உங்களை யூஸ் பண்ணல, இன்னும் ஒரு சில பேர் உங்களை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அது உங்களுக்கு புரியல, சோ தெரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அது சொன்னோடனே துஷாருக்கு புரியவே இல்லை. அவனுக்கு எங்க புரிய, அவன் தான் அரோரா அரோரா அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கானே. ஆனா பக்கத்துல உட்கார்ந்துருக்க நம்ம அரோகராக்கு கேட்டுட்டு, அதுதான் நம்ம அரோராக்கு கேட்டுட்டு தெரிஞ்சு போச்சு. அரோரா மூஞ்சி மாறி போச்சு. அரோரா தெரிஞ்சிச்சு, ரைட்டு நம்ம கண்டென்ட் தான், ஒருவேளை நம்ம கக்கூசுல இழுத்த மேட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா துஷார் ஒரு பிட்டு கூட யோசிக்கல. அதனால திருப்பி இன்னைக்கு எடுத்து போட்டு திருப்பியும் ஹிண்ட் மாதிரி தான் அடிக்கிறாங்க. ஃபுல்லா அடிக்கல, ஓகே ஓப்பனா அடிக்கல. இன்னைக்கும் அரோரா தப்பிச்சிட்டாங்க. அரோராக்கு என்ன ஒரு ராசி பாருங்க, எல்லா தப்பையும் பண்ணிட்டு அந்த பொண்ணு தப்பிச்சுக்கினே இருக்குது. அரோகரான்னு சொல்லி தப்பிச்சுட்டு அந்த பொண்ணு. ஆனா இன்னைக்கு மாட்டினதும் நம்ம துஷார் தான். எடுத்து போட்டு இந்த கேப்டன்சி டாஸ்கை பத்தி பேசுறாங்க. நீ கேப்டன், கேப்டனுக்கான வேலையை நீ வீட்டில் பாத்தியா? கேப்டனுக்கான வேலை என்ன? வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கு, இல்லை ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குன்னா அதுக்குள்ள போயிட்டு ரெண்டு தரப்பு பிரச்சனையும் கேட்டு என்னென்ன பேசுறாங்க அப்படி விஷயத்தெல்லாம் கேட்டு அதுக்குள்ள ஒரு தீர்வு கொடுக்கணும். ஆனா அதை நீ பண்ணியா? இல்ல. நீ என்ன பண்ண? பதினெட்டு பேர் பதினேழு பேர் ஏதோ ஒன்று சொல்லிட்டா அதுக்கு மட்டும் தலையாட்டிட்டு ஆப்போசிட்ல யாரையா ஒருத்தரை போட்டு அடிச்சிட்டு இருந்தா, அது ஒண்ணு. இரண்டாவது இந்த மைக் மேட்ரு.
இந்த வீட்டுக்குள்ள மைக்கை ஒழுங்கா போடணும், அதை வந்து பிக் பாஸ் அப்பப்போ வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கேப்டன் ஆகிய நீங்க தான் கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், தலை நீங்க தான் அதை கவனிச்சுக்கணும், கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாப்புல. பட் இவர் அதை ஃபாலோ பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, யாரையுமே போய் செக் பண்ணல. சரி ஓகே, யாரையும் போய் செக் பண்ணல, அது கூட அவர் மறந்துட்டாருன்னு விட்டுக்கலாம். இவரே அதை ஃபாலோ பண்ணல. இவரே அதை ஃபாலோ பண்ணாம பல நேரங்கள்ல மைக் இல்லாம பேசிட்டு இருந்தாரு. பல நேரங்களில் மைக் இல்லாம பேசுறது, மைக்கை தள்ளி வச்சு பேசுறது, மைக்கை பொத்தி பேசுறது, கையில எழுதி காமிச்சு பேசுறது, காதுக்குள்ள போய் பேசுறது, கழுத்துக்குள்ள போய் பேசுறது, கண்ட இடத்துல எல்லாம் போய் பேசுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டே இருந்தாப்புல. இதுலயும் கேமரா எங்க பார்க்காம இருக்கும், கேமரா பார்க்காத இடம் இருக்குமான்னு சொல்லிட்டு தேடி தேடி இந்த ரெஸ்ட் முக்குல போய் ஒளியிறது, அங்க போய் ஒளியிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி முக்கு முக்கா நின்று பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கேப்டன்சியை பிக் பாஸ் புடிங்கிட்டு விட்டார்ல, அன்னைக்கு ஒரு ரெண்டு தடவை வான் பண்ணியிருப்பாரு, மைக்கை போட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டு துஷார் சொல்லியிருப்பாப்ல. மைக்கை எடுத்துட்டு போய் இப்படி பக்கத்துல வச்சு பேசிட்டு இருப்பாப்ல. அப்படி பேசிட்டு இருக்கும்போது திருப்பியும் அப்படி மைக் அப்படி இது பண்ற மாதிரி பண்ணிட்டு சவுண்டே இல்லாத மாதிரி வெறுமனைக்கு பேசியிருப்பாப்ல. திருப்பியும் பிக் பாஸ் சொல்லுவாரு, மைக்கை போட்டு ஒழுங்கா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திருப்பி மைக்கை போட்டு பேசிட்டு இருந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி பெட்ரூம்ல போய் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அங்கேயும் நம்ம அரோரா வந்து சவுண்டே இல்லாம அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்பவும் திருப்பி பிக் பாஸ் சொல்லுவாரு, என்ன ஒண்ணு விளங்கலையா, அவங்க சத்தமா பேசினா தானே கேட்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் அங்க பேசியிருப்பாரு. சோ நிறைய இடங்களை அவன் காஜி முத்தி போய் அப்படி பண்றானா இல்ல அரோராவை பிடிச்சி போய் பண்றானான்னு தெரியல, ஆனா பண்ணான், பல இடங்களை விதி மீறல பண்ணான். சோ அதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு கேப்டனா நீங்களே இந்த விஷயத்த பண்ணலாமா? எப்படி ஒரு கேப்டனா நீங்களே இந்த விஷயத்த பண்ணலாமா? வீட்டுக்குள்ள நடந்த ஏதாவது பிரச்சனையில போய் நின்னீங்களா? எல்லார் சைடு பிரச்சனையை கேட்டு கரெக்டாக நடத்துனீங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடை கரெக்டாக கொண்டு போனீங்களா? எல்லாரும் எல்லா வேலைகளையும் பார்க்குறாங்களா? எல்லாரும் கரெக்டாக இருக்காங்களா? இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்களா? இல்லை என்ன தான் பண்ணீங்க? கேப்டனா இருந்து நீ என்ன பண்ண அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்யறாங்க போல. இவனெல்லாம் செய்யணும் ப்ரோ, இவனெல்லாம் கண்டிப்பா செய்யணும். நான் நினைச்சேன் ப்ரோ, அந்த பிக் பாஸ் வந்து இவன் தலை பதவியை பிடுங்குறாங்கல்ல, அப்பவே இவனுக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் பண்ற நிறைய விஷயங்கள் தப்பா போகுதுன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அரோராட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வைப்பான்னு நினைச்சேன். ஆனா பத்தாவது நிமிஷமே திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டான். ஆனா அரோரா சம தெளிவு, இவன்கிட்ட கேப்டன் பதவி போயிட்டுனே நேரா போயிட்டு துஷார்கிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நீயும் நானும் டைப் ஒரே டைப் கிடையாது, நீ வேற டைப் நான் வேற டைப்பு, நம்ம வந்து நீ ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம், வெளியே போய் எதுனாலும் பார்த்துக்கலாம், இங்க இதுக்கப்புறம் வேணாம் சரி அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டுட்டு அப்படியே சோகமா இருக்க மாதிரி காமிச்சாங்க. ஆனா சோகமா இல்லை, ஏன்னா அந்த இடத்துல பேசிட்டு துஷார் கிளம்பி போகணும். இந்த பக்கம் பார்த்தா கமாருதீன் கூட உட்காந்து ஜாலியாக சிரிச்சு சிரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களோட இது அதுதான் தெரிஞ்சு போச்சு, அங்க இல்லைன்னா இங்க, இங்க இல்லைன்னா அங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி உருண்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இங்க கமாருதீன் கூட சேர்ந்து ஜாலியா திரும்பி பேசி சிரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. துஷார் மட்டும் அங்கங்க ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருந்தான். அப்ப நான் நினைச்சேன் இந்த ரைட்டு துஷார் தப்பிச்சிருவான்னு நினைச்சேன். நைட்டோட நைட்டா திருப்பி போய் அதே மாதிரி ஆரம்பிச்சிட்டான். நைட்டோட நைட்டா திருப்பி உட்காந்து பேசுறது, டபுள் மீனிங்ல பேசுறது, பாட்டு வழியா பேசுறது, காமம் கொஞ்சம் கம்மி, காமம் கொஞ்சம் தூக்கல் காட்டு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுகளை போட்டு பேச ஆரம்பிச்சாங்க. சோ இவன் திருந்தவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி நமக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு, ஓகேவா? அது மட்டும் இல்லாம அந்த கிராண்ட் டின்னர், கிராண்ட் டின்னர்லாம் எவனா உட்காந்து, ஐயோ நான் சொல்லக்கூடாது, கிராண்ட் டின்னர்லாம் உட்காந்து அப்படி அப்படி அடி வளைஞ்சு வளைஞ்சு அப்படி பேசுறது என்ன, அப்படி கட்டி பிடிச்சி போஸ் கொடுக்கறது என்ன, வெளியே வந்து டான்ஸ் ஆடுறது என்ன, சப்பா. இதுல அந்த அரோரா பொண்ணை சொல்லணும் ப்ரோ, கூச்சமே இல்லை.
கூச்சமே இல்லை. ஏதோ ரெண்டு கேப்ல மாத்தி மாத்தி ஏறுற மாதிரி இங்க போய் காமுங்கிற கேப்ல ஓடிபி போட்டு அங்க டான்ஸ் ஆடுறது, அப்புறம் அதை கட் பண்ணி விட்டுட்டு இங்க வந்து துஷாருங்கிற கேப்ல ஏறி ஓடிபி போட்டு அங்க டான்ஸ் ஆடுறது, அப்புறம் ரெண்டையும் கட் பண்ணி விட்டுட்டு எங்கேயா தனியா சுத்துறது, திருப்பி ரெண்டையும் சேர்த்து போட்டு சுத்துறது. என்ன கன்றாவியான பொழப்படா சாமே. இப்படி ஒரு கன்றாவியான கண்டென்ட் கொடுத்து நீங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமா என்ன? ம் என்ன இளவு பொழப்பனே தெரியல நண்பர்களே. ஸோ மொத்தத்தில் இந்த விஷயத்தை எடுத்து போட்டு நம்ம சேதனை இன்னைக்கு அடி அடி நடிக்கிறாப்புல சரியான சம்பவம் இருக்குதான். ஆனால் இந்த லேப் எலி, அதாவது இதுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல ஏதோ சொல்லுவாங்களே, ஐயோ தமிழ்ல ஏதோ சொல்லுவாங்களே லேப் ரேட்டுக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது நண்பர்களே, டக்குன்னு வரல. சரி ஓகே அதை விட்டுருங்க. அந்த லேப் ரேட் வந்து இன்னைக்கு பயங்கர அடி வாங்க போகுது, அடினா அடி மானங்கட்ட அடி வாங்க போகுது. ஸோ சம்பவங்கள் இருக்கு இன்னைக்கான எபிசோட்ல ஆக்சுவலாக நிறைய சம்பவங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கமாருதீன் இன்னைக்கு வாங்கி கட்டுறதா ஒரு கேள்விப்பட்டேன், வாங்கி கட்டுறதா ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். அவர் தேவையில்லாம ஏதோ வார்த்தைகள் விட்டுருப்பார் போல இன்னைக்கும், அதாவது அவுட் சைடில் உள்ள நியூஸ் ஏதோ ஒன்று எடுத்து பேசி ஆதரிட்ட வார்த்தை விட்டுருப்பார் போல. அதுக்கு சேதனை எபிசோட முடிச்சுட்டு போனவர் ரிட்டன் வந்து அடிச்சதா கேள்விப்பட்டேன். அது என்ன மாதிரி அப்படிங்கறத நம்ம அடுத்த அடுத்த வீடியோல பார்க்கலாம். நான் இப்பதான் கேட்டிருக்கேன், இன்னும் கரெக்டாக கிளியர் டீட்டெயிலாக வரல. பயங்கரமா வான் பண்ணிட்டு போயிருக்காரு போல, பயங்கரம்னா பயங்கரம், செம்ம கோபத்தோட மூஞ்ச வச்சு வான் பண்ணிட்டு போயிருக்காரு போல. அப்ப இருக்கு. இதுக்கப்புறமாச்சும் அவர் திருந்து வரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அவரு அவர் என்ன பரம்பரைனே தெரியல. அவர் அந்த மாதிரி ஒரு பரம்பரைன்னு வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்க யாருக்குமே அவருக்கு ஆப்போசிட்ல பேசக்கூட தகுதி கிடையாது. ஏன்னா அவர் அந்த மாதிரி பெரிய வாம்ஃபயர் அப்படிங்கறனால அவர் அதெல்லாம் கேட்க மாட்டாரு. சேதனை பேசிட்டு போன பிறகு இங்க வந்துட்டு சேதனை அடிச்சு பறக்க விட்டேன்ல, சேதனெல்லாம் நம்ம முன்னாடி பேச தகுதியே இல்லாத ஆள் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பெரிய வாம்ஃபயர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரோஸ்ட், கொஞ்சம் பூஸ்ட், கொஞ்சம் ஃபன், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ பார்க்கலாம். மூணாவது ப்ரொமோ வந்தோடனே தெரிஞ்சிடும் அடுத்தடுத்து என்ன கண்டென்ட் இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சோடனே நம்ம அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப கிளியராக இறக்கிறேன். அண்ட் ஒயில்ட் கார்டுக்கான அப்டேட்டும் சில பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னும் யாரும் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல. இன்னைக்கு ஷூட்டில் தான் போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை நாளைக்கு போனாலும் போவாங்க. ஸோ அதே தான் அப்டேட் கிடச்சுன்னா ஈவினிங் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.